யாழ். பிராந்திய கூட்டணிக்கப்பெற்ற பஸ் கம்பெனிகளின் இணையத்தின் தலைவர் போ கங்காதரன் தலைமை பதவியில் இருபத்தைந்து ஆண்டுகள் பூர்த்தி செய்தமைக்கான கௌரவிப்பு விழாவும் இணையத்தின் பொதுக்கூட்டமும் புதிய நிர்வாக தெரிவும் யாழ் மாவட்ட செயலக கேட்போர் கூட்டத்தில் நேற்று காலை நடைபெற்றது. இந்த நிகழ்வில் யாழ் மாவட்ட செயலர் ம பிரதீபன், உதவி பிரதம செயலாளர் திருமதி அனட் திந்துசா ஆண்டனி டினேஸ், வடக்கு மாகாண பிரதி பதிவாளர் நாயகம் ப பிரபாகர், வடக்கு மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் பொது முகாமையாளர் ப ஜெயராஜா, இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரட்ன ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அளவுக்கு இந்த மனதுக்கு சொல்ல வேண்டிய கட்டம் இருக்கின்றால், முதலாவது எங்களை நிர்வாக கட்டமைப்பும் இன்றைக்கு இந்த நிலைமைக்கு நான் வரக்கூடிய நிலைமைக்கு முதலாவது ஆரம்பித்து வைத்தவர் எங்களோட மறைந்த அரசாங்க அதிபர் கணேசையா அவர்கள். அத்தோடு உதவி மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தினுடைய பத்மநாதன் அவர்கள், அவரும் அவருடைய வழிகாட்டல் தான் இன்றைக்கு இந்த இருபத்தஞ்சு ஆண்டுகள் முடித்து ஒரு ஒரு கௌரவிப்பு நடக்கிறதால் அது முதல்ல அவைகளுக்கு நான் நன்றி சொல்லுவோம் என்று அவையை தான் முதல்ல அந்த நிர்வாக அட்மினிஸ்ட்ரேஷனும்.
திருவாளர் செல்லையா பத்மநாதன் அவர்களுடைய காலப்பகுதியிலே ஆரம்பிக்கப்பட்ட அவருடைய அந்த கடமை தொடர்ச்சியாக இதிலே புகைப்படம் இருக்கின்றது. அத்தனை அரசாங்க அதிபர்களோடும் தன்னுடைய கடமையை ஆற்றியிருக்கிறார். கிட்டத்தட்ட எட்டு அரசாங்க அதிபர்கள், மிகவும் கடினமான காரியம். அதே போல அவர் பல்வேறுபட்ட கால சூழலிலே தன்னுடைய கடமையை ஆற்றியிருக்கின்றார். பல்வேறுபட்ட நிர்வாக கட்டுப்பாடுகள் யாழ்ப்பாண மாவட்டத்திலே இருந்த காலங்களிலே எல்லாம் தன்னுடைய அந்த கடமைகளை மிகவும் வினைத்திறனாக, அதே வேளையிலே சங்கத்திற்கும் பொதுமக்களுக்கும் நன்மை பயக்கத்தக்க வகையிலே அந்த கடமைகளை ஆற்றியிருக்கின்றார்.
ஆட்கள் மக்கள் வரணுமெண்டா என்ன செய்ய வேணும்னு கேட்டார். அப்போ நாங்கள் சொன்னோம், தனியார் பஸ் ஓடினோம், அவர்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்குது, கதைக்க வேணுமெண்டா. உடனே சொன்னார். உடனே நாங்கள் அப்பான் எனக்கு திரு கங்காதரன் அவர்களோட பழக்கம் வந்தது. அப்பான் அவரை கூப்பிட்டு கேட்டால் அவர் சொன்னார், எங்களுக்கு ஃபியூவல் இல்லை, எங்களுக்கு டீசல் வேணும்னு சொன்னேன். உடனடியாக அவர் தன்னுடைய பலாலில் இருந்து உடனே அரேஞ்ச் பண்ணி விட்டு டீசலும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தது. அப்பொழுது இருந்தால் எனக்கு கங்காதரனோட பழக்கமாக இருந்தது தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு. பிறகு நாங்கள் நான் வந்து பிறகு நான் கிளிநொச்சியிலே அரசாங்க அதிபராக இருந்தேன்னா, நான் அந்த காலத்தில் எங்களுக்கு இந்த தனியார் போக்குவரத்து இல்லை, அது அங்கே வேற ஒரு நிர்வாகம் இருந்தபடியால் அது இல்லை. ஆனால் பிறகு நாங்கள் முல்லைத்தீவிலையோ மன்னாரிலே இருக்கின்ற பொழுதும் நாங்கள்லாம் அந்த கொமிஷன் வந்து டிரான்ஸ்போர்ட் கமிஷன் போக்குவரத்து ஆணைக்குழு ஆணைக்குழு வந்து அப்போ அரசாங்க அதிபர்கள் கூட தான் செய்தது. அப்பொழுது நாங்கள் முல்லைத்தீவிலும் செய்தோம், எல்லா இதில் மன்னாரிலும் செய்தோம். பிறகு யாழ்ப்பாணத்தில் இருந்து வந்த பொழுது நாங்கள் செய்து கொண்டிருந்தோம். அப்பொழுது என்ன பிரச்சனைன்னா, நாங்கள் சரியானதை நான் எனக்கு நான் சரியானது இருந்து பயப்படவில்லை, எவருக்கும் பயப்படவில்லை. ஏன்னா நாங்கள் சரியானது செய்கிற பொழுது அவர்களுக்கு அது பிடிக்குது இல்லை, சரியானது செய்தால் பிடிக்குது இல்லை. அப்போ அதுக்காக நாங்கள் எல்லாரையும் திருத்தப்படுத்த வேணுமென்ற நோக்கம் எனக்கு இல்லை. நான் நீதி சரியோ சரியானதை செய்ய வேண்டியான். அதுக்காக மற்ற எல்லாரையும் திருப்திப்பட வேண்டிய நோக்கம் எங்களுக்கு இல்லை. மற்ற அப்படியானவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டியதும் எனக்கு தேவையில்லை. ஒரு நீதி நீதியின் அப்பால நீதியின்றி செயற்படுபவர்களுக்கு நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய தேவையும் இல்லை. கங்காதரன் அவர்கள் வந்து அந்த பிறகு நான் யாழ்ப்பாணத்தில் இருந்த பொழுது அவர் அவர்களே அவர் அவர் என்னென்னா ஒரு நாளும் அந்த கோவப்பட மாட்டார். ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஒரு சிரிச்ச முகம் தான், எது கேட்டாலும் ஒரு பாசிட்டிவ் தான். அதிலே அதிலே உண்மையிலே நான் அவரை பாராட்டுறேன்னா இதே மாதிரி அந்த அந்த எதிர்மறையாக கதைக்கிறது இல்லை. இதை இதையும் ஒரு பாசிட்டிவாக சிந்திக்கிற ஒரு ஆள் திரு கங்காதரன் அவர்கள். ஒரு மாதம் இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு பிரச்சனை ஒன்று ஏற்பட்டது. ரெண்டு வழித்தடங்களுக்குள்ளே ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. அப்பொழுது நாங்கள் என்ன மாதிரி கதைக்கலாம் என்று பார்த்தால் அது போலீஸும் வந்து நாங்கள் சொல்கிறதை செய்ய இல்லை. இல்லை நான் டிஐஜி எழுதி சொன்னேன், நான் ஜனாதிபதிக்கு எழுதவான்னு கேட்டேன். இப்படி தான் கேட்டேன். எனக்கு கோபம் வந்துட்டு, இப்படி நாங்கள் நாங்கள் சொல்கிறத கூட்டத்தில் வச்சு கதைக்கிறோம், செய்ய இல்லை. இப்போ நான் கேட்டேன் ஜனாதிபதிக்கு நான் இந்த க இதை எழுத வேண்டாம், அடுத்த நாளெல்லாம் சரிப்பட்டு விட்டு. ஏண்டா நாங்கள் இன்னும் நாங்கள் திருந்தையில் என்னென்னா நேர்மை இல்லை, நேர்மை இல்லை. நாங்கள் அதில் இருக்கிற அதிகாரிகள்லாம் இந்த சில பிரச்சனை பிரச்சனைலாம் கிடக்கிறது.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.